வணக்கம். ஒளியின் வழியில் சக்தியின் ஆலயங்கள் ஏராளம். அதில் 51 சக்தி பீடங்கள் மிகவும் புகழ்பெற்றது. அதில் 9வது சக்தி பீடம் ஹிமாச்சல பிரதேசத்தில் காங்கரா என்னும் இடத்தில் உள்ள ஜுவாலாமுகி கோவில். அம்மனின் நாக்குப்பகுதி விழுந்த இடமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆலயத்திலும் அன்னை வெவ்வேறு வடிவத்தில் அருளாட்சி புரிகிறார். அதுபோல இங்கே தீச்சுடராக ஒளிர்கிறாள். மிக பழமையான பாறை இடுக்குகளில் நீல நிற தீஜ்வாலை இயற்கையாக எரிகிறது. 9 இடத்தில் வெளிப்படும் ஜுவாலை தேவியின் வடிவமாக வழிபடப்படுகிறது. காளியாக அருளும் அன்னை மற்ற ஜுவாலைகள் லட்சுமி, சரஸ்வதி என்று வணங்கப்படுகிறது. இந்த ஜுவாலைகள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக எண்ணெய் திரி இல்லாமல் பாறை இடுக்கில் ஒளிர்கிறதாம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஆட்சி செய்த பூமிச்சந்த் என்னும் மன்னன், அவன் பராசக்தியின் பக்தன். அவன் கனவில் தோன்றிய அன்னை தான் ஜுவாலையாக உள்ள இடத்தை கூற, மன்னனும் அவ்விடத்தை கண்டுபிடித்து ஆலயம் எழுப்பியதாக வரலாறு கூறுகிறது. கிபி 1009இல் கஜினி முகமது இவ்வாலயத்தை கொள்ளையடித்ததாகவும் கூறுகின்றனர். அதன் பிறகு அக்பர் இந்த ஜுவாலைகளை அணைக்க உத்தரவிட்டு படை வீரர்கள் நீரை பாய்ச்சி அடித்தும் அணையவில்லையாம். பிறகு அன்னையின் சக்தியை உணர்ந்த அக்பர் ஒரு தங்கக்குடையை காணிக்கையாக வழங்கி ஒரு கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டினாராம். அன்னை அதற்கு உடன்படாமல் அதற்கு அடையாளமாக அவர் அளித்த தங்கக்குடை சாதாரண உலோகமாக மாறிவிட்டதாம். பல சிறப்புகள் பெற்றுள்ள ஆலயம் கிபி 1813இல் பஞ்சாப் மன்னன் ரஞ்சித் சிங் ஆலயத்தை சீரமைத்து கோபுரத்துக்கு தங்க கவசம் வெள்ளிக் கதவும் அமைத்தாராம். இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு ஒளியின் வழி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.